இப்போ வந்து உங்களுடைய உறவினர்களோ சரி, உங்கள் குடும்பத்திலேயோ சரி, யாராவது கடன் வாங்கிட்டு திருப்பி தரல, உங்ககிட்ட வந்து கடன் வாங்கிட்டு திருப்பி தரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து அவங்ககிட்ட பேசவே கூடாது அப்படிங்கிற முடிவை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படியெல்லாம் நம்ம பார்த்தா நம்மளால் சுதந்திரமாக பார்க்க முடியாது. அவங்ககிட்ட பேசவே கூடாது, அவங்கள பார்க்கவே கூடாது அப்படின்னா, ஏதாவது ஒரு க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது, அங்கே எல்லோரும் தான் வருவாங்க. நீங்கள் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் அங்கே இருப்பாங்க. அப்போ அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சிரமமாக பார்ப்பீங்க. உங்களுடைய பார்வை பார்க்குற முறையே கஷ்டமாயிடும். இப்போ இந்த மாதிரி உங்களை உங்களை மூணு பேர் ஏமாற்றிட்டாங்கன்னா, நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, அங்கே மூணு பேரும் வந்திருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட நம்ம பேசக்கூடாது, அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க, அவங்ககிட்ட பேசக்கூடாது, அவங்கள நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா நம்ம அந்த சுதந்திரமாக பார்க்கவே முடியாது. ஏன்னா அங்கே நிற்பாங்க, இங்கே நிற்பாங்க அந்த மூணு பேரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம ஒருத்தர் நம்மகிட்ட ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது, அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. பேசணும், பார்க்கணும், ப தொடர்ந்து நம்ம பழகணும். அதே நேரத்தில் திரும்ப கடன் கேட்டால் கொடுக்கக்கூடாது. இதுதான் வந்து யாராவது கடன் வாங்கிட்டு திருப்பி நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா, அதாவது பெரிய அளவில் ஏமாற்றிட்டாங்கன்னா நம்ம போலீஸ்க்கு கூட போகணும், போலீஸில் புகார் கொடுக்கணும், கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு கூட போகணும். போய் நம்ம நம்ம பணத்தை திரும்ப கேட்கணும். அதுக்காக நம்ம வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை வரும்போது ஒரு மோதல் ஏற்படும், அப்போ நம்ம பேசாமல் போவோம். ஆனால் அந்த கொஞ்சம் கொஞ்சம் பணம் ஏமாத்துறாங்களே, பத்தாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம்னு ஏமாத்துறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்ககிட்ட நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கக்கூடாது. அதே உங்கள் குடும்பத்திலே கூட உங்கள் அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ அவ யாரோ கூட வாங்கிட்டு தராமல் இருப்பாங்க. இப்போ நான் அப்படிலாம் பார்க்கும்போது நம்ம அவங்ககிட்டலாம் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு போனால் கடைசி நம்ம தனிமைப்படுத்தப்படுவோம். அதனால் நம்ம வந்து தொடர்ந்து எல்லார்ட்டையும் எப்போதும் போல் பேசணும். அதே நேரத்தில் திரும்ப கடன் கேட்டால் கொடுக்கக்கூடாது. அதுதான் நாம் அவர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கை. நம்மக்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தரல பாருங்கள், அவங்களுக்கு எதிராக நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது அவர்கள் திரும்ப எப்போதாவது கடன் கேட்டால் நம்ம கொடுக்கக்கூடாது. அதுதானே தவிர அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, அவங்க வீட்டில் ஏதாவது நிகழ்ச்சி நடந்தால் நம்ம போகக்கூடாது, இப்படி ஒரு முடிவை நம்ம எடுக்கக்கூடாது. நம்ம போங்க, அதே மாதிரி எப்போதும் போல் தான் இருக்கணும். எப்போதும் போல் அவங்க வீட்டில் இப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தரலையா, அவர் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதா, போயிடுங்க, அவங்க நிகழ்ச்சிக்கு போங்க, பழகுங்க, பேசுங்க. ஆனால் திரும்ப ஒரு வாட்டி கடன் கேட்டால் கொடுக்காதீங்க. பத்து ரூபா ஐம்பது ரூபா கேட்டால் கொடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து ஒரு நூறுரூவா கேட்டால் கொடுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஆயிரரூபா கொடு, ரெண்டாயிரரூபா கொடு, ஏற்கனவே கடன் வாங்கிட்டு ஏமாத்துறவங்க, திருப்பி தராதவங்க, அப்படிப்பட்டவங்க அதன் பிறகு நம்மக்கிட்ட ஒரு ஆயிரரூபா கொடு, ரெண்டாயிரரூபா கொடு அப்படின்னா கொடுக்கக்கூடாது. நம்ம இல்லை என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடணும். பொய் சொல்லலாம், என்கிட்ட காசு இல்லைன்னு பொய் சொல்லலாம், இல்லை அது வேற ஒருத்தர்கிட்ட என்கிட்ட இருக்கா அந்த பணம், இன்னொருத்தர் இன்னொருத்தருடைய பணம், இப்படி எதை வேணாலும் பொய் சொல்லலாம். அது அவர் நம்மளை பொய் சொல்கிறாருன்னு நினச்சிப்பாரோ அப்படின்னு நினைக்க அது தேவையில்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே நம்மளை ஏமாற்றிருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம உண்மையாக இருக்கக்கூடாது. அதனால் இதுதான் தீர்வே தவிர ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம நம்மளை ஏமாற்றிட்டாங்க அவங்ககிட்ட நம்ம இனிமேல் பேசவே கூடாது, அவங்க மூஞ்சில் முழிக்கவே கூடாது, அவங்க வீட்டில் நிகழ்ச்சி நடக்குது நம்ம போகவே கூடாது, இப்படியெல்லாம் நினைக்க வேண்டிய தேவையில்லை.
இன்னொன்று வந்து கடன் வாங்கிட்டு ஏமாத்துறவங்கள நம்ம ஒரு ஆசான்களாக நினைக்கணும். நம்மளை ஏமாத்துனாங்களே கடன் வாங்கிட்டு, அவங்கள வந்து ஒரு ஆசிரியராக நினைக்கணும். அப்போ தான் வந்து இல்லைன்னா நம்ம மனசு வந்து அவங்கள நம்ம ஒரு வித விரோதியாக நினைக்க நினைக்கக்கூடாது. நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் அவமானப்பட்டு தூக்கத்தை இழந்து பழி வாங்குற சாபம் விட்டுக்கிட்டு மனசுக்குள்ளே நீ நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்லாம் சாபம் விட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, கடைசியில் நீங்கள் நோயாளி ஆகிடுவீங்க. கடன் வாங்கினவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்கள் நோயாளி ஆகிடுவீங்க. அதனால் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்னா இதில் வந்து கடன் வாங்கிட்டு நம்மளுக்கு திருப்பி தரல பாருங்கள், அவங்கள ஒரு ஆசானாக நினைக்கணும். நம்மக்கிட்ட ஒரு கற்றுக் கொடுத்துருக்காங்க நம்மளை. எப்படின்னா அவங்க நம்மளை கடன் வாங்கி, அதாவது என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இனிமேல் நீ கடன் கொடுக்காத, ஏன்னா திருப்பி தரமாட்டோம் அப்படிங்கிறத அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி ஆட்களையும் நம்பி நீ கடன் கேட்டால் நீ கொடுக்குற பாரு, நீ எந்த அளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கிற, அதனால் இப்போ பாரு, நீ இப்போ நான் கேட்டேன் உன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய், இப்போ நான் உனக்கு தரல, நான் இனிமேல் உனக்கு தரமாட்டேன். அதுபோல் இதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிற அப்படின்னா, என்ன மாதிரி ஆட்கள் இனிமேல் எதிர்காலத்தில் யாராவது பணம் கேட்டால் நீ கொடுக்காத அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க. யாரு யார் கேட்டால் நம்ம பணம் கொடுக்கணும், யார் கேட்டால் நம்ம பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குற ஆசான்களாக இந்த கடன் வாங்கிட்டு திருப்பி தராதவங்க இருக்காங்களா, அவங்க அவங்க வந்து நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இனிமேல் நீ பணம் கொடுக்காத, இந்த மாதிரி நீ கொடுத்தன்னா இந்த மாதிரி தான் திருப்பி தரமாட்டாங்க, பாரு நான் இப்போ தரல பாரு உனக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். கற்றுக் கொடுக்குற அந்த ஆசான் அவங்க ஆசிரியர்கள், அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அப்போ தான் உங்கள் மனசில் அமைதி இருக்கும். என்னடா இப்படி நம்ம வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் வந்து கோபத்துலையும் ஏதாவது பண்ணிடணும், இல்லை பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் ச தகுந்த சாட்சியங்கள் இருந்ததுன்னா, ஆதாரம் இருந்ததுன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் கொடுத்தது ஐம்பதாயிரம் பத்தாயிரம் அப்படின்னா அதற்கு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இனிமேல் அதுக்கு நம்ம ஆதாரம் இல்லை, சொந்தக்காரங்களாக இருக்காங்க, அவங்கள எதிர்த்து நம்ம எப்படி போலீஸ்க்கு போக முடியும், கோ கோர்ட்டுக்கு போக முடியும், போக முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் எதிர்காலத்தில் அவங்க கேட்டால் நம்ம கொடுக்கக்கூடாது. அதுதான் நம்ம அவங்க நம்ம அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.